ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடைபெற்றது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த மாநாட்டில் ரசிகர் ஒருவர் பவுன்சர்களால் தூக்கி வீசப்பட்ட சம்பவம் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே உள்ள பெரியம்மா பாளையத்தைச் சேர்ந்த சரத்குமார் என்ற இளைஞர் தூக்கி வீசப்பட்டது தான் தான் என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அவர் கொடுத்த புகாரின் பெயரில் நடிகர் விஜய் மற்றும் 10 பவுன்சர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு இருக்கிறது. அதே நேரம் விழுப்புரத்தைச் சேர்ந்த அஜய் என்பவர் தூக்கி வீசப்பட்டது தான் தான் என்று வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இரண்டு தரப்பினருமே மாநாட்டில் அணிந்திருந்த சட்டையை சாட்சியாக காண்பிக்கிறார்கள். அதே சமயம் மாநாட்டில் பங்கேற்ற புகைப்படங்களையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையில் மாநாட்டில் யார் தூக்கி வீசப்பட்டது என்ற கேள்வியும் குழப்பமும் எழுந்திருக்கிறது. காவல்துறையினர் இது பற்றி விசாரித்து வருகிறார்கள். இதில் முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்னவென்றால், பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சரத்குமார் தூக்கி வீசப்பட்டது தான் தான் என்றும் உடல் மற்றும் மனதளவில் காயமடைந்திருப்பதாக அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். ஆனால் அஜய் என்ற நபர் எந்த புகாரும் அளிக்கவில்லை. கட்சிக்கு எந்த கெட்ட பெயரும் ஏற்படக்கூடாது என்று அவர் கூறி வருகிறார். உண்மையில் தூக்கி வீசப்பட்டது யார் என்ற கேள்வியும் குழப்பமும் எழுந்திருக்கிறது. காவல்துறைதான் இதற்கு உரிய பதிலை தெரிவிக்க வேண்டும்.